பழமையும் பெருமையும் வாய்ந்த நகரம் ஆவடி. இன்னும் இது காஸ்மோபாலிட்டன் சிட்டின்னு சொல்லுவாங்க. HF, OCF, CVD, CVRD, CRPF, SIP போன்ற மத்திய அரசு பாதுகாப்பு துறையை சம்பந்தப்பட்ட அனைத்து பாதுகாப்பு துறை சொந்தமான தொழிற்சாலைகளும், அதே மாதிரி மாநில சொந்தமான சிறப்பு கொள்படை எல்லாமே இங்கே இருக்கு. அப்படியேப்பட்ட சூழ்நிலையில மிக பழமையும் பெருமையும் வாய்ந்தது. ஆக இத்தனை ஆண்டு காலம் இது பராமரிக்கப்படாமல் இருந்தது. ஆனால் திராவிட மாடல் ஆட்சி வந்தோடனே ஏறக்குறைய 63 கோடி ரூபாயில இன்றைய தினம் புனரமைக்கப்பட்டு இன்றைய தினம் இதுல வந்து மூன்று தளமாக அமைக்கப்பட்டு இது சிறப்பான முறையில் வடிவமைப்பதற்கான வடிவமைப்பு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தன்னுடைய தேர்தல் காலத்துல இங்க தேர்தல் கால அறிக்கை சொன்னாங்க.
பூமி பூஜை
அதன் அடிப்படையில இந்த பணிகள் துவக்கப்பட்டிருக்கு. இன்னும் ஒரு 6 மாசம் இந்த பணிகள்
நிறைவு பெறும்.
சார், இதே
நான் மாற்று ஏற்பாடு பண்ணாம பேருந்து நிலையத்துல பயணிகள் அவதிப்படுறாங்க. மாற்று ஏற்பாடு.
மாற்று ஏற்பாடு பேருந்துகள் புறப்பாடு.
இப்ப நம்ம தான் கொஞ்சம் நம்மளை சேவிச்சுக்கணும். நம்ம என்ன பண்ண முடியும்? நம்ம இப்ப உள்ள சூழ்நிலைக்கு இப்ப நம்ம திருப்பி பேருந்து நிலையம் வேணுன்றீங்க. அப்போ இது இந்த இடத்துல தான் நம்ம செய்யணும். அப்போ இந்த இடத்துல செய்யணுன்றப்போ இந்த இடத்துல க்ளீன் பண்ணிட்டு செய்யும்போது அது கொஞ்சம் இடர்பாடுகள் இருக்க தான் செய்யும். அப்போ நம்ம கொஞ்சம் அனுசரிச்சு
அண்ணா முதலமைச்சர் வந்து நம்ம திருவள்ளூர் மாவட்டத்துக்கு 64,000 பட்டா ஆண்டார் குப்பத்துல கொடுத்து ஒரு மாதம் கூட ஆகல.
60
ஒரு மாதம் அந்த 40 நாள் தொட போகுது. அப்போதே வந்து விழாவில் பேசிய முதலமைச்சர் வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 38 மாவட்டத்துல திருவள்ளூர் மாவட்டத்துக்கு மட்டும் அனைத்து திட்டங்களையும் வந்து நாசர் வந்து அமைச்சர் நாசர் வந்து எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துடுறாரு அப்படின்னு புகழாரம் சூட்டினாரு. அது அவர் 40 நாள்ல இப்ப இந்த 36 கோடி வந்து இப்ப இந்த திட்டத்துக்கு வந்து இதை எப்படி பாருங்க?
ஏங்க, அது திராவிட மாடல் ஆட்சியினுடைய நடைமுறை திட்டங்கள் சொன்னதையும் சொல்லாதையும் மாண்பு தமிழக முதல் சொன்னாரு. இதை வந்து இதே இடத்துல இந்த பஸ் ஸ்டாண்ட்ல தன்னுடைய தேர்தல் பிரச்சாரத்தின் போது இந்த பஸ் ஸ்டாண்டை நான் புதுப்பிக்கப்படும், டைட்டில் பார்க் கொண்டாடுன்னு சொன்னார். அதே மாதிரி அறிவுசார் மையம் கொண்டாடுவோம்னு சொன்னார். அதே மாதிரி கிடப்பில் கிடைக்கப்பட்ட பட்டாளம் மேம்பாலத்தை நாங்கள் தான் திறப்போம்னு சொன்னார். அதே மாதிரி எல்லாமே சேக்காடு டு திருவள்ளூர் ரோடையும் முடிப்பேன்னு சொன்னாங்க.
கேமரா பாருங்கண்ணா.
திருவேற்காடும் அதே மாதிரி ஆவடி ரோடையும் முடிப்பேன்னு சொன்னாங்க. ஆக அதே மாதிரி ஒண்ணு இங்க நீதிமன்றம் கொண்டு வரும்னு சொன்னார். தன்னுடைய தேர்தல் கால அறிக்கையில் இதே இடத்துல ரெண்டு பேசல பஸ் ஸ்டாண்ட் கிட்ட சொல்லும்போது அவருடைய தேர்தல் கால அறிக்கையில இதுவும் ஒண்ணு. அதே மாதிரி பஸ் ஸ்டாண்ட் இது நம்ம கோர்ட்டு, நம்முடைய கோர்ட்டு கொண்டாந்துட்டோம் நம்ம. அதே மாதிரி நம்முடைய மருத்துவமனை புதுப்பிக்கப்படும் சொன்னாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம ஜிஹெச் வந்து சிறப்பான முறையில் புதுப்பிக்கப்பட்டு அதுவும் வந்து நடைமுறைக்கு வந்துருச்சு. அதே போன்றுதான் இந்த பஸ் ஸ்டாண்டு சொன்னாங்க. இந்த பஸ் ஸ்டாண்டு புதுப்பிக்கப்பட்டு மிக விரைவில் மக்களுடைய பயன்பாட்டுக்கு
மகிழ்ச்சி. மக்கள் வரி பணத்துல கட்டப்பட்ட அம்மா கல்யாண மண்டபம் இது வந்து திறக்கணும்னு ஆவடி மக்களுடைய பெரிய கோரிக்கையா இருந்துட்டு இருக்கு.
அது டெண்டர் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. மிக விரைவில் அதுக்கான முடிவு ஏற்படும். டெண்டர் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. அது மிக விரைவில் முத்துசாமி நான் பேசியிருக்கேன், மாண்புமிகு முத்துசாமி நான் பேசியிருக்கேன்.
சரி
அது
சார், இதே சிஎம்டி நிதியில இந்த பேருந்து நிலையம் எல்லாம் புதுப்பிக்கிறதுக்கு ஏதாவது
அது நீங்க அவர்கிட்ட கேட்கணும், அமைச்சர் கேட்கணும், அந்த துறையோட அமைச்சர்.
இல்ல, இந்த நிதியில டெவலப்மெண்ட் பண்றாங்க.
இங்க உள்ளதுதான் நம்ம பார்க்கணும். என்னுடைய இதை வச்சு கேளுங்க, கேட்கறேன், தொகுதியை பத்தி கேளுங்க.
நம்ம ஆவடி தொகுதியில பேருந்து நிலையங்கள்லாம் இன்னைக்கு எதுவுமே சரியில்லை. இப்போ இதே நிதியில சிஎம்டி நிதியில வடசென்னை வளர்ச்சி திட்டத்துல செய்யறாங்க.
எந்த பஸ் ஸ்டாண்ட் சரியில்லைன்னு சொல்லி குறிப்பிட்டு சொல்லுங்க, நீங்க பார்க்கலாம்.
ஓகே, திருமுல்லைவாயில் காவல் நிலையத்துக்கு முன்னாடி இருக்கிற பேருந்து நிலையத்துல இருக்கைகள்லாம் உடஞ்சி துருப்பிடிச்சு உடையிற மாதிரி இருக்கு சார்.
சொல்லுங்க. அது வந்து இவர் காலத்துல போட்டது, யாரு 2011 போட்டதுன்னு நினைக்கிறேன்.
ஆனா அதே போல இந்து காலேஜ் எதிரிலே வந்து பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகள் வந்து ரொம்ப வந்து இந்த ரோடு வந்து விரிவாக்கத்துல வந்து பேருந்து நிலையம் முற்றிலும் எடுத்துட்டாங்க. அகற்றி இன்னைக்கு பேருந்து நிலையம் இல்லை. அதே போல அங்க நிறைய குழந்தைங்க வருது, குடி தண்ணீரும் சரியான முறையில் இல்லை.
சரி, அது ஏற்பாடு பண்ணி.
அதுக்கு எதனா மாற்று.
Okay okay.